Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king tamil, நான் உங்கள் ரஹ்மான். இன்றைக்கி நம்ம சேனலில் வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான wrestling news அப்டேட்டை கொண்டு தான் இன்றைக்கி உங்கள்கிட்ட வந்திருக்கிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கீங்களா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே. அப்போ தான் தினமும் புற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்க முடியும். நட்புக்காக இல்லாட்டாலும் WWEக்காக ஒரு லைக் பண்ணிக்கோங்க. எப்படிலாம் சொல்லி லைக் வாங்க வேண்டியதாக இருக்குது. சரி வாங்க இன்றைக்கான ரெஸ்லிங் செய்திகளை பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நியூஸ் வந்து பெக்கிலிச்சை பற்றி தான். பெக்கிலிச்சுக்கு என்னாச்சுன்னு தெரில, WWEல இருக்கிற சண்டையா இல்லாட்டா வேறு ஏதாவது ப்ராப்ளமான்னு தெரில, கான்ட்ராக்டை ரீசனிங் பண்ண மாட்டேங்காங்க. ப்ளீஸ் ஹோல்ட் the contract அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் கான்ட்ராக்டை ஹோல்டில் பண்ணுங்கள், சைனிங் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி இழுக்கிறாங்க. ஏன் எதனால் நீங்கள் கேட்கலாம். புருஷங்காரன் வந்து WWEல தானப்போ ஒர்க் பண்ணுறான், அதான் நம்ம Seth rollins. அவர் தவடாலேயே ரெண்டு தட்டு தட்டுன்னா கான்ட்ராக்ட் சைனிங் பண்ண போகிறாங்க. Seth rollins க்கு தான் 4 மில்லியன் சேலரி கொடுக்குறாங்களே அப்படின்னு நீங்கள் சொன்னாலும் பெக்கேஜுக்கு ஒருவேளை அவங்கள காட்டிலும் ரியா ரிப்ளை நல்லா சேலரி வாங்குறாங்களா? அதாவது நம்ம ஊரில் தான் பார்த்தீங்கன்னா பொண்டாட்டி சம்பாதிச்சு நாங்கள் மொதல் மாதம் சம்பளம் வச்சுக்கோங்க அப்படின்லாம் சொல்கிறது நம்ம ஊரில். அந்த ஊரில் அப்படி கிடையாது. ஏ ஹஸ்பண்ட் how many salary, இது என்னுடைய சேலரி, என் அக்கௌண்ட்டு தனியாக, நாளைக்கு டிவோர்ஸ் தான் இது எனக்கு தனியாக அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. உன் குழந்தைக்கு ஒரு மாதத்துக்கு எவ்வளோ செலவாயிருக்கு, அந்த ஆயாமாக்கு எவ்வளோ செலவு, இந்த மாதம் நான் குழந்தைய தொடவே இல்லையேவா தொட்டு பாட்டுறது அப்படிங்கிற மாதிரி தான் வளருவாங்க. ஏன்னா அப்படி சொல்ல, பணம் இருந்தாலே புத்தி இல்லாமல் போயிடும் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் முழுக்க முழுக்க அங்கெல்லாம் இருக்கிறது. நம்ம ஊர்லேயே சில பணம் கொடுத்து போன முதலைகள் இருக்க தான் செய்கிறாங்க. ஸோ அதனால் பெக்கிலீச்சை பொறுத்த வரைக்கும், பெக்கிலீச்சில் ஓப்பனாகவே ஒரு எல்லா ரெஸ்லர்ஸை பொறுத்த வரைக்கும், உமன் ரெஸ்லர்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்க கொஞ்சம் எப்படி சொல்ல தனக்கு அப்படின்னு இருப்பாங்க. நம்ம லானா மாதிரி. இல்லை இப்போ லானாவுடைய புருஷன் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் அகட்டி பேசுறதுனால டைவர்ஸ் பண்ணிட்டாங்க ரூசேவை. அதே மாதிரி பெக்கிலேஜோட உரிமை அப்படிங்கிறது அவங்க கையில் தான் இருக்குது. WWEல கான்ட்ராக்ட் சைனிங் பண்ணணுமோ, வேலை பார்க்கணுமோ, இல்லாட்டா அதர் ரெஸ்லிங் கம்பெனி போகிறாங்களோ, அது அவங்களுடைய விருப்பம். இது Seth rollins க்கு சம்மந்தம் கிடையாது. WWEயும் ஃபோக்கஸ் பண்ணி கொஞ்சம் ரெக்வஸ்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க முடியாது. ஸோ அதனால் பெக்கிலேஜ் வந்து கான்ட்ராக்ட் சைனிங் பண்ணாமல் இருக்கிறாங்க. பட் ஆனால் அந்த ஏப்ரல் மாதம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து யூகேல ஒரு சில லைவ் ஈவெண்ட் இருக்குது, அதில் அஃபிஷியலி வாரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒருவேளை நான் சொன்ன மாதிரி ரியா ரெப்ளையோட சம்பளம் கொஞ்சம் கம்மியாக வாங்குறோமே, நமக்கு அப்புறம் வந்தவரை நல்லா வாங்குறா, நாம் என்ன கம்மியாக இருக்கோம், நாமளும் ஒரு காலத்தில் wrestlemania மெயின் ஈவெண்ட்டெல்லாம் விளாடணும், நம்மளும் இப்படி கலத்தி விட்றானுங்களே அப்படிங்கிற வெறுப்பில் வேணால் கொஞ்சம் இப்படி பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்தது உங்கள் ஒய்ஃபை ராண்டி ஆட்டனை பற்றி தான். நான்ப்பா என்ன ஜி wrestlemania க்கு அப்புறமா randy orton ஐ பற்றி சொல்கிறதே இல்லையே அப்படிங்கிற மாதிரி நீங்களாம் கேட்குறீங்க. அப்டேட் இல்லைப்பா, இருந்தது நான் கண்டிப்பாக சொல்லியிருப்பேன். பட் நான் கெவின் ஓவன்ஸ் வந்து நேற்றுக்கு ஒரு விஷயத்த சொன்னார், அதை பற்றி உங்களுக்கு சொல்லலாம்னு தோணுச்சு. ஏன்னா randy orton அப்டேட் பற்றி நீங்கள் கேட்டுட்டு இருந்தீங்க, சரி இதையும் நம்ம சொல்லலாமே அப்படிங்கிறதுக்காக இந்த செய்தி. randy orton பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து இந்த வாரம் அப்புறம் ஸ்மாக்டவுனுக்கு வருவாருன்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ அதில் என்ன சொல்லப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, randy orton வந்து யூஎஸ் சாம்பியனான லோகன் பாலுக்கு அகேன்ஸ்டாக தான் பார்த்தீங்கன்னா மோத போகிறாரா. இதை கெவின் தான் சொல்லியிருக்காரு. இவ்வளோ நாள் வந்து நானும் கெவின் ரெண்டு பேருமே சேர்ந்து யூஎஸ் சாம்பியன்ஷிப்பாக மோதணும். ஆனால் இதுக்கப்புறமா நான் மட்டும் தான் மோத போகிறேன் அப்படிங்கிற மாதிரி என்னுடைய பார்ட்னரான randy orton வந்து சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி கெவின் சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதனால் randy orton ரிட்டன் ஆகும்போது பார்த்தீங்கன்னா யூஎஸ் சாம்பியன்ஷிப்புக்காக லோகன் பாலுக்கு அகேன்ஸ்டாக பார்த்தீங்கன்னா சிங்கிளாக பார்த்தீங்கன்னா சண்டை போகிறாரு. இதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் சேர்ந்து தானே லோகன் பாலை டார்ச்சர் பண்ணாங்க. இதுக்கப்புறமா ஒண்டியலாக பார்த்தீங்கன்னா லோகன் பாலை வந்து டார்ச்சர் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. Randy Orton versus Logan Paul நல்லா தான் பாருக்கு. இதுக்கு முன்னாடி உங்களுக்குள்ள நம்ம ஒரு மேட்சும் பார்த்தது இல்லைல்ல. டபிள்யூ பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறமா இவங்களுக்குள்ள ஒரு சிங்கிள் ஃபியூட் வைக்க போகிறது நமக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்க தான் செய்யுது. இந்த மேட்சை எப்படி கொண்டு போவாங்க, நல்லா கொண்டு போவாங்களா, ஒரு நல்ல ரேட்டிங் இருக்குமா? ஏன்னா லோகன் பாலும் பறந்து பறந்து அடிக்கிறவர், இவரும் பறந்து பறந்து ஆர்கேஓ போடுறவர். அப்போ மேட்ச் எதிர்பார்த்து நினச்சி பார்த்தாலே நமக்கு கொஞ்சம் கையெல்லாம் புல் அரிக்கல. கண்டிப்பாக அந்த மேட்சை நல்லா கொடுப்பாங்க எதிர்பார்க்கலாம். ஸோ உங்கள் randy orton பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் ஆன உடனே லோகன் பால் கிட்ட இருக்கிற யூஎஸ் சாம்பியன்ஷிப்பை பிடுங்கிறதுக்காக தான் வரப்போகிறாரு. இதை அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா அவருடைய பார்ட்னர் சொல்லிட்டாரு. பார்ட்னர்னு சொல்கிறோம். பார்ட்னர் என்ன பண்ணுவாருன்னு கேட்டிங்கன்னா அது வரைக்கும் randy ஆர்டனுக்கு துணையாக இருப்பார்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இந்த ஃபியூடுக்கு அப்புறமா randy ஆர்டனும் கெவின் ஓவன்ஸும் ரெண்டு பேருமே சேர்ந்து டீம் RKKO அப்படிங்கிற ஒரு டீம் ஆரம்பிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி randy orton கேஓ அந்த டீம் ஃபார்மேட் ரொம்ப நல்லா இருந்தது, ஃபேன்ஸ் மத்தியில் ரொம்ப பிடிச்சிருந்தது. இவங்க ரெண்டு பேரையும் டீம் ஆக்கி விட்டால் ஒரு வருஷத்துக்கு வச்சு ஓட்டிடலாம் WD. அதனால் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரையும் டீம் ஆக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. எப்படி சொல்ல, சாமி சைன் கெவின் ஓவன்ஸ் காம்பினேஷனை விட randy orton இந்த காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருந்துச்சு. WD பார்த்தீங்கன்னா அடுத்ததாக டிராஃப்ட் அப்படிங்கிறத கொண்டு வர போகிறாங்க. இது வந்து இந்த வாரத்துக்கு அடுத்த வாரம் நடக்க போகிற ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுன்லேருந்து ஆரம்பிக்குது அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இப்போதைக்கு எனக்கு கிடச்சிருக்க அப்டேட் மற்றும் ஒரு நியூஸ் என்ன பார்த்தீங்கன்னா டிராஃப்டுடைய லோகோலையே வந்து WD வந்து ரெட் அண்ட் ப்ளூ மட்டும் இல்லாமல் கோல்டு கலர் ஆட் பண்ணியிருந்தாங்க. இந்த கோல்டு கலர் அப்படிங்கிறது NXTயை குறிக்கும். அதாவது வழக்கமாக NXTயில் இருக்க ஒரு சூப்பர் ஸ்டாரை ராக்கு அனுப்புவாங்க, ஸ்மாக்டவுனுக்கு அனுப்புவாங்க. இதை கொஞ்சம் மாற்றாக பார்த்தீங்கன்னா Raw draft, SmackDown draft and NXT draft. WWEல சும்மா இருக்கிற சென்ஸ்கே நாக்கமோரா இருக்கட்டும், ஒரு சில ரெஸ்லர்ஸை பார்த்தீங்கன்னா NXT அனுப்புவாங்க. NXT கொஞ்சம் டெவலப் பண்ணி கொஞ்சம் பெரிய அரினாவாக எப்படி சொல்ல ஒரு தேர்ட் பிராண்ட் ஷோ மாதிரி நடத்துவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லப்படுது. நடத்தலாம் கண்டிப்பாக ஓகே. ஏன்னா WW பொறுத்த வரைக்கும் முந்தியும் NXT கொஞ்சம் பெரிய அரினால தான் நடத்துனானுங்க. இப்போ தான் ஒரு கூடாரத்தில் நடத்திட்டு இருக்கானுங்க. பழையபடி ஒரு பெரிய அரினால நடத்தினா நல்லா தான் இருக்கும். WW சும்மா இருக்க அப்பாலா க்ரூஸ்லாம் போன வருஷம் டிராஃப்டர் ராக்கு வந்தார். இன்னும் டிரால ஒரு மேட்ச் விளையாட அவருக்கு வாய்ப்பு கிடைக்கல. அப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கார். அவங்களெல்லாம் NXT அனுப்பி அங்குள்ள சாம்பியன்ஷிப்பாக மோத வச்சாலும் நல்லா தான் இருக்கும். நிறைய பேர் இருக்கிறாங்க மெயின் ராஸ்டரில் சும்மா இருக்கிறாங்க, அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு போனால் நல்லா தான் இருக்கும். அடுத்த செய்தி நம்ம பிக்கியை பற்றி தான். பிக்கியை பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஓப்பனாகவே சொல்லிட்டார், எனக்கு வந்து இங்கே இன்ஜுரி பட்டிருக்குது, ஸோ அதனால் என்னால் ரெஸ்லிங் பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டமான விஷயம், டாக்டர்ஸ் எல்லாம் ரெஸ்லிங்கை பற்றி எதிர்பார்க்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. ஸோ இதனால் பிக்கியை வந்து நம்ம இதுக்கப்புறமா மேபி நம்ம எட்ஜு மாதிரி 10 வருஷத்துக்கு அப்புறமா அவருக்கு ரெஸ்லிங் பண்ணுற வாய்ப்பு கிடைக்கலாம். அதுக்கு 10 வருஷம் பொறுத்துருக்கணும். ஆனால் பிக்கி பார்த்தீங்கன்னா ரெஸ்லிங் பண்ண முடியாது அப்படிங்கிற சுச்சுவேஷனில் தான் இருக்கார். ஆனால் WWE back ஸ்டேஜில் ஒர்க் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அவருக்கு கிடச்சிருக்குது. இந்த மாதிரிலாம் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, டபிள்யூ ஒர்க் பண்ணுற மியா எம்முடைய தங்கச்சான மிக்கியம்னு நினைக்கிறேன் அவங்க பேர், அவங்கள வந்து நான் டேட் பண்ணுறேன், கல்யாணம் பண்ண போகிறேன், அவங்க கூட வந்து நான் ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா டேட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். அந்த போஸ்டர்லாம் பார்க்கும்போது எனக்கு உண்மையிலேயே சிரிப்பு வந்ததுங்க. எப்படி சொல்ல, ரொமான்ஸே இல்லாமல் போஸு. அதாவது நம்ம போஸெல்லாம் இப்படி கொடுப்போம், நம்ம பொண்ணுங்களாம் எப்படி கொடுப்பானுங்க, பசங்கள்லாம் இப்படி கொடுப்பானுங்க. இந்த போஸை பாருங்களேன், ஒருத்தர் இப்படி பிடிச்சிக்காரு, ஒருத்தர் இப்படி பிடிச்சிருக்காரு, இன்னொருத்தர் இப்படி பிடிச்சிருக்காரு, இப்படி பிடிச்சிருக்காரு. மூஞ்சில் கொஞ்சம் கூட அப்பவும் சிரிப்பு இல்லைங்க. ஏதோ காஞ்சூரின் படத்துக்கு ஷூட்டிங் எடுத்த மாதிரிலாம் ரெண்டு பேரும் லவ்ஸ் பண்ணி ஃபோட்டோ எடுத்துருக்கானுங்க. ஏன்பா பிக்கி மற்றும் இந்த மியா எம்முடைய தங்கச்சி ரெண்டு பேரும் கொஞ்சமாச்சும் சிரிங்கப்பா, சிரிக்கவே மாட்டேங்கிறீங்க, எப்படி தான் இப்படிலாம் ஃபோட்டோ எடுக்கிறீங்கன்னு தெரியல. ஆனால் வேற லெவல். அடுத்தது அங்கிள் அவுடியை பற்றி ஒரு அப்டேட் இருக்குது. அங்கிள் அவுடி பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு வந்து ஒரு QR கோடை போட்டு விட்டாரு. அதில் வந்து ஏதோ ஒன்று சொல்ல வந்தார், என்ன சொல்ல வந்தாலும் எனக்கும் தெரில. மேபி ஆனால் அவர் ரிட்டன் ஆகிறது கன்ஃபார்ம், ரிட்டனை பற்றி தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் ஏதோ சொல்ல வராரு என்னன்னு தெரில. இப்போது இன்னொரு விஷயம் இருக்குது. இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா மேட் ஹார்டி இப்போதைக்கு ஏடபிள்யூல ஒர்க் பண்ணிட்டு இருந்த அவர் வந்து ஏடபிள்யூல ஒரு சில பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்குது அப்படிங்கிறனால ஏடபிள்யூ அவரும் தம்பியும் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகிட்டாங்க. இப்போ அவங்க ரெண்டு பேரும் டபிள்யூபிள்யூக்கு வருவாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் ஒரு சில நாட்களாக வந்துக்கிட்டு தான் இருந்தது. இப்போ என்னதுன்னா பிரே ஒயிட் மேட் ஹார்டி மற்றும் அங்கிள் ஹவுடியோடைய அந்த QRP கோடை பார்த்தீங்கன்னா அதில் QRP கோடுக்குள்ளே என்ன வந்ததோ அதை சேர்த்து போஸ்டராக எடுத்து மேட் ஹார்டி பார்த்தீங்கன்னா தன்னுடைய சோசியல் மீடியாவில் போட்டிருக்காரு. இதை பார்த்த சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அப்போது மேட் ஹார்டியும் வந்து அங்கிள் ஹவுடியுடைய டீமில் ஜாயின் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி பிரே ஒயிட்டு கூட ரொம்பவே நெருக்கமானவர் தானே இவர். அப்போது கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு டீமாக ஃபார்ம் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மேட் ஹார்டியும் வந்து ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா ஈவில் கேரக்டராக டபிள்யூபிள்யூலும் பண்ணியிருக்காரு, ஏடபிள்யூலும் பண்ணியிருக்காரு. அப்படி இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக மேட் ஹார்டியும் வந்து அங்கிள் ஹவுடியுடைய டீமில் ஜாயின் பண்ண வாய்ப்பு இருக்குதுல்ல அப்படிங்கிற மாதிரி உள்ள சில செய்திகள் இருக்குது. இது ஒன்லி செய்திகளாக தான் வந்துருக்குது, அஃபிஷியலாக இல்லை. மேபி பிரே ஒயிட் இல்லாத நேரத்தில் அவருடைய தம்பி வந்து ஒரு புதுசாக ஒரு டீம் ஆரம்பிக்க போகிறாரு. அந்த டீம் பேர் என்ன, அங்கிள் ஹோடியாக தான் வராரா இல்லாட்டா புதுசாக ஒரு கேரக்டர் வராரான்னு தெரில. பட் ஆனால் வரும்போது மேட் ஹார்டியுடைய பேரும் அடிபடுது, நிறைய பேரோட பேர் அடிபடுது. அவர் கூட இருந்த பிரே ஒயிட்டு இறந்து போயிட்டார். எரிக் ரோவனு, பிரான் ஸ்டோமன் அவங்களுடைய பேர் அடிப்படையில் இப்போ இவருடைய பேரும் அடிபடுது. சரி, வந்தால் நல்லது தானே. கடைசி செய்தி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ரோமன் ரெயின்ஸும் மூன்று கன்னி பெண்களும். அண்ணே ரோமனே, என்னண்ணா நல்லா இருக்கானா? இது எப்படின்னா சாத்தியம்னா? நீங்கள் இல்லாமல் உங்கள் ஃபேன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அண்ணனை காணோம் எங்கே போனார் அப்படிங்கிற மாதிரி தேடிட்டு இருக்கானுங்க. ஆனால் நீங்கள் என்னென்னா மூன்று பொண்ணுகளும் ஆசை நாயகனும் அப்படிங்கிற மாதிரி ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருக்கீங்க. அப்போ கூட சிரிக்காமல் இருக்கீங்களாண்ணா, எப்படின்னா நீங்கள்? ஸோ roman reigns பார்த்தீங்கன்னா சமீபத்தில் வந்து ஒரு ஃபோட்டோ ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அதில் அத்தத்தில் ஒரு கன்னி இருக்கிற அந்த கன்னியோட ஃபோட்டோ பேர் ஃபோட்டோ தெரில. ஆனால் ரோமன் கிட்ட ஒரு 3 கன்னிகளும் கன்னிகை கிட்ட ஒரு பெல்ட்டும் சாம்பியன்ஷிப்பும் நம்ம roman reigns பார்த்தீங்கன்னா ட்ரைபல் சிப் மாதிரி உட்காந்துருக்கிறாரு. இது ஒரு மேபி பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஷூட்டுக்காகவோ அல்லது ஏதாவது ப்ரொமோஷனுக்காகவோ இருக்கலாம். ஸோ இந்த போஸ்டரை பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் roman reigns வந்து இப்போ சோஷியல் மீடியாவில் அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி வெளியிட்டிருக்காரு. நான் இன்னும் ஆக்டிவாக தான் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு போல இருக்குது.
ஆனால் சீக்கிரம் டபிள்யூபிக்கு வாங்க. உங்கள் தம்பி வேறு நான் தான் ட்ரைபிள் சீஃப் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அவனுக்கு ஒரு சூப்பர்மேன் பஞ்சை போட வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தம்பிகள் பல பேர் பார்த்தீங்கன்னா உங்களை பார்க்காம இருக்கிறாங்க. நான் சொன்னது ஜெம்மி அண்ட் ஜே ஊசோவை மற்றும் சோலோ சிகாவை இல்லை, உங்களுடைய ஃபேன்ஸை பற்றி சொன்னேன், சரிங்களா? இன்றைக்கான ரெஸ்லிங் செய்திகள் அவ்வளோதான் மக்கா. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்து நல்லதோ ரெஸ்லிங் செய்திகளை நான் உங்களை சந்திக்கிறேன். அன்னதன் bye bye, tata, see you, tata.